They famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரை விமர்சனம் சிறை. சிறை அப்படிங்கிற திரைப்படம் பார்த்திங்கன்னா Vikram Prabhu தான் மெயின் கேரக்டர், அவங்க தான் நடிச்சிருக்காப்புல. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் பார்த்தீங்கன்னா நடித்த கதாநாயகர் ரெண்டு பேருமே புதுமுகம். மெயின் செகண்ட் ஹீரோ வந்து அவரும் புதுமுகம். இந்த படத்தை உண்மையிலேயே நம்ம சொல்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதி வந்து சட்டத்தை பற்றி இந்த வரலாறை பற்றி நிறைய பேசுவாங்க. இதில் உண்மையிலேயே நீதிபதிகள், அதாவது பார்த்திங்கன்னா சட்டம் யாருக்கு இருக்குது, யாருக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும் பணக்காரன், அரசியல்வாதி, திராவிடிகளுக்கு வந்து சட்டம் வந்து, ஏன்னா அவங்களுக்கு காசு இருந்தால் சட்டத்தில் எதாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இந்த படம் வந்து சிறை படம் வந்து சூப்பராக எடுத்து காமிச்சிருக்காங்க. என்ன இந்த அரசியல்வாதி வந்து வாயிலேயே பேசுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து சாதாரண மக்கள் ஒரு ஆயிரம் பேர்த்தில் சாதாரண மக்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் சாதாரண மக்கள் இருக்காங்க அப்படின்னா ஒருத்தன் தான் வந்து வசதி படைச்சவன், அரசியல்வாதி, மற்ற எல்லாம் செல்வாக்கு படைச்சவன். அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கொலை செஞ்சுட்டு உள்ளே போகிறான் அப்படின்னா ஒரே மாதத்தில் வெளியே வந்துடுவான். இதே அந்த ஆயிரம் பேர்த்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் சாதாரண மக்கள் பார்த்தீங்கன்னா நீதியிலையும் கூட உங்களுக்கு சட்டத்தில் வந்து ஏழைகளுக்காக வந்து இது பண்ணி எடுத்து வரதை வந்து உண்மையாக அழகாக அருமையாக காமிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு செகண்ட் ஹீரோ, மெயின் ஹீரோங்கிறத அவர் தான் வச்சுக்கலாம். வந்து பிறப்பு எங்கள் அதாவது Vikram Prabhu தான் வந்து மெயினான ஹீரோ பெரிய அப்படின்னா, அதுக்கடுத்து செகண்ட் ஹீரோ வந்து வந்து ஒரு தயாரிப்பாளரோட பையன் புதுசாக நடிச்சிருக்காப்புல. ஆனால் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு முஸ்லீம் முஸ்லீம் வந்து ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. இந்த பிள்ளைய வந்து லவ் பண்ணாங்க. இதுலேயும் ஜாதியை கொண்டு வந்துடுறாங்க, அந்த மதத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் படத்தை வந்து நல்ல விதமாக முடிச்சிருக்காங்க. அதை வந்து நான் வந்து நம்ம குறை சொல்ல எதுவும் ஜாதி படம் மதப்படம்னு சொல்ல முடியாது. உண்மை நிகழ்ச்சியே உண்மையை மனம் உருகிற மாதிரியா இந்த படத்தை அருமையாக எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு எளிய நாட்டினுடைய குடிமகன் பார்த்திங்கன்னா சட்டமாக எந்த இதோ அவனுக்கு ஜாதகமாக இல்லை, முழுக்க முழுக்க அரசியல்வாதிக்கு பணக்காரனுக்கு தான் அந்த சட்டத்துறை சரி, நீதித்துறை சரி, அரசாங்கம் எல்லாம் வந்து அவங்களுக்கு தான் வந்து பக்கபலமாக இருக்குது. சாதாரண மக்களுக்கு நீதித்துறையாது சட்டமாவது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத படத்தில் வந்து அழகாக எடுத்துக்க வச்சுக்க நம்மளுக்கு அப்படியே உண்மையிலே ஏண்டா என்ன ஆச்சே எப்படி இப்படி எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த முஸ்லீம் பையன் வந்து இந்த இந்த பிள்ளைகளை லவ் பண்ணுவாப்புல. ஒரு இடத்துல அவங்க குடும்பம் தெரிஞ்சிரு தெரிஞ்சு பிரச்சனை வர பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் அந்த ஹீரோ செகண்ட் ஹீரோ அவங்க அம்மாவில் வந்து பேசல அந்த பொண்ணோட அப்பா தள்ளி விட்டுருவாப்புல. அதை பார்த்து இவன் போய் அவங்க அப்பாவை வந்து தள்ளி விடல, அவருக்கு வந்து மண்டையில் அடி விட்டு இறந்துருவாப்புல.
அப்புறம் எப்பவும் போல் இவர் வந்து உள்ள ச இருப்பார். அஞ்சு வருஷமாக அவர் ஜா விசாரணை, அதாவது பார்த்திங்கன்னா வாய்தா வாய்தா வந்திருக்கு. அந்த அந்த அஞ்சு வருஷம் வந்து இந்த பொண்ணு வந்து பார்க்க வரப்போ ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா இவர் அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு அந்த நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதா வந்து பிரபு போ Vikram Prabhu போகப்பில் அந்த போகையில் சில விஷயங்கள் அந்த செகண்ட் ஹீரோவை நடிச்சிருக்க சொன்ன பார்த்தீங்களா, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பத்து பதினஞ்சு இருபது படம் நடிச்சவங்க அவ்வளோ ஐயரைக்க சூப்பராக நடிச்சிருக்காப்புல. அவ்வளோ நடிப்புனா அவ்வளோ ஒரு நல்லா அவ்வளோ இதாக நடிச்சு பழைய, அதாவது ஒரு பழைய நடிகர் மாதிரி நடிச்சிருக்காப்புல. போகிற பார்த்தீங்கன்னா சொல்லுவா, அது மாதிரி கதைகள் சொல்லிடுவாப்புல. இப்போ போயிட்டிக்கல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் கூட Vikram Prabhu கூட ரெண்டு போலீஸ்காரர் இருப்பாங்க. அந்த போலீஸ்காரன் வந்து குடிச்சிட்டு அந்த க பஸ்ஸில் வரப்போ இவர் நல்லா ஒரு சலுகை இவரே வேணும் சொல்லி இவர் கூட போகணும்னு சொல்லி இவர் பிரிப்பிட்டுருப்பாங்க. அந்த ஒரு ஹெட் கான்ஸ்டேபிள் ரெண்டு கான்ஸ்டேபிள் போவாங்க. அந்த ரெண்டு கான்ஸ்டேபிள் வந்து குடிச்சிட்டு பஸ்ஸில் இது பண்ணிட்டு போய் சில சில பேர்த்துல தகலை வேண்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு டைமில் ஒரு இடத்துல பஸ் நிற்கி அங்கே வந்து அவங்க பாத்ரூம் போய் பார்த்தீங்கன்னா போய் பாத்ரூம் போய் ஹெட் கான்ஸ்டேபிள் போயிட்டு இருக்கல ஒருத்தங்க தகராறு வண்டி தகராறு பண்ணி இருப்பாப்புல. Vikram Prabhu பாத்ரூம் போயிருப்பாப்புல போயிருப்பாப்புல ஹெட் கான்ஸ்டேபிள். இன்னொரு கான்ஸ்டேபிள் வந்து இந்த அக்யூஸ்டடுக்கு வந்துருப்பாப்புல அந்த செகண்ட் ஹீரோ. அவன் சண்டைக்காரரை பார்த்துட்டு சண்டை கட்டுறதை பார்த்து இவர் எந்திரிச்சு அவனை குறுக்க அந்த சண்டையை தடுக்காக போவாப்புல. ஏற்கனவே செகண்ட் ஹீரோ வந்து வரப்போ தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி நிறையா காமிப்பாங்க, காட்சியில் காமிப்பாங்க. அப்புறம் Vikram Prabhu டாய்லெட் போனவர் பார்த்து போட்டு அந்த சண்டை இடத்துல போய் பார்த்து அவங்க விளக்காட்டி போய் ஏன்டா நம்ம எந்த சூழ்நிலைக்கு வந்துட்டு பண்ண சண்டை விளக்காட்டி வந்து பார்த்தா அந்த அக்யூஸ்ட் பஸ்ஸில் இருக்கும். பஸ்ஸும் இருக்காது, பஸ்ஸு கிளம்பியிருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு, ஏன்னா வந்து ரெண்டு போலீஸ்காரரு ஒரு அக்யூஸ்டோட குதிரை மூணு போலீஸ்கார் மூணு போலீஸ்காரர் இல்லாமல் பஸ் எடுக்கிறது அது சில கோட்டை, அது சில டைரக்ஷனில் சில பேர் அதை நம்ம நிறைய பேர் அதை பெருசாக எடுத்து பேசுவாங்க, அதை சொல்லுவாங்க. ஆனால் அது படத்துக்காக அதை கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் இவங்க பதறி அடிச்சுட்டு துப்பாக்கி கடை போயிருக்கேன்னு இது பெரிய வேலை போயிருக்கிற விஷயத்தில் பண்ணிட்டு அவங்க வந்து வேற ஒரு பஸ்ஸை பிடிச்சி அந்த முன்னாடி போன பஸ்ஸை போய் போய் கேட்டால் இல்லை இறங்கிட்டா அப்படிங்காங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கூப்பிட்டு பேசல பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் ரிப்போர்ட் கொண்டு வந்து சொல்லலாம். அந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்த்தீங்கன்னா இந்த அக்யூஸ்ட் இந்த செகண்ட் ஹீரோ அங்கே உட்காந்து போகல. அப்புறம் அங்கே உட்காந்துருக்கல பார்த்தீங்கன்னா ஏன்டா நான் கேட்கல, நான் எனக்கு தப்பிச்சு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் ஒரு முஸ்லீம், நான் தப்பிச்சு போய் அந்த நான் லவ் பண்ணுற பிள்ளை கூட எப்படி நான் வாழ்வேன், என்னை எப்படி வாழ விடுவாங்க, என்னை நம்பி ஒரு பிள்ளை வந்து எப்படி நான் இது பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லப்பல. அப்போ Vikram Prabhu வந்து அவன் மேலே வந்து ஒரு பதிவாக வந்துரு. அப்போ வந்து இந்த டே சரி ரைட்டு அவங்க வந்து அந்த திருச்சி சென்னை இருந்து திருச்சி போயில அந்த கோர்ட்டில் கூட இவரை ஒப்படைக்கல பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்ல லவ் பண்ண அந்த பொண்ணு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வந்து பார்க்க வருது அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அப்புறம் அந்த புள்ள வரும், அப்புறம் அந்த கதாநாயகி வருவாப்புல. அப்புறம் Vikram Prabhu பார்த்து இவருக்கு நம்ம ஒரு இதாக போயிரு, சரி ரைட் ஏதோ ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா நீ வந்து இப்படி சொல்கிற, இது வந்து நீ வந்து நீதிபதிகிட்ட சொல்லு, நான் அஞ்சு வருஷம் வந்திருக்கேன், எனக்கு விசாரணை கைதே வச்சுருக்காங்க, நான் வந்து எந்த தப்பும் பண்ணல, நான் வந்து அனாதை, நான் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்படி தள்ளுறதுனால பண்ணிட்டாங்க, நான் முஸ்லீம்னால இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு சேம்பரில் வந்து விசாரணை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாப்புல, சொல்லி கொடுத்து இவங்க போய் ரெண்டு பேரும் போய் அவர் கால் விழுந்து அழுகுவாங்க. இந்த மாதிரி அஞ்சு வருஷம் ஆச்சு, நாங்கள் அனாதையாக எங்களுக்கு எந்த இதில் விசாரணை கைதியை வச்சுருக்காங்க, வாய்தாவே கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி வந்து ஒரு நல்ல நீதிபதி, சரி ரைட்டு இதெல்லாம் பார்த்து உனக்கு அடுத்த வாய்தால கண்டிப்பாக உன்ற கேஸை முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவர் சந்தோஷம் போகல. அப்புறம் பாட்டு இதெல்லாம் அந்த ஒரு ரெண்டு மூணு கேப்பில் வந்து அவங்க சந்திக்கிறதுக்கெல்லாம் அந்த Vikram Prabhu விட்டுருவாப்புல. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா Vikram Prabhu உடைய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயே அதுலேயே ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு க இருப்பாங்க. இது மாதிரி சொல்லலாம். அவங்களும் அந்த ஹெட் கான்ஸ்டபிள் Vikram Prabhu வோட ஒய்ஃப் வந்து இந்த பொண்ணு கூட பேசல, அது பேசல, நம்ம க்ளோஸ் ஆயிடுவாங்க. அப்போ வேணுங்க அடுத்த ட்ரிப்பும் வாய்தா நீங்களே வாங்க சார் அப்படின்னு சொல்லி Vikram Prabhu வந்து இந்த செகண்ட் ஹீரோ அந்த அக்யூஸ்ட் வந்து கொஞ்சம் ஓகே நானே வர்றேன் அப்படிங்கிறப்பல. அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாய்தா வரையில் Vikram Prabhu வந்து ஒரு ஷூட்டிங் யாரெல்லாம் வந்து பிரச்சனையில் வந்து விசாரணை போக வேண்டிய சூழ்நிலை போய் ஒரு போக முடியாது. அப்புறம் வேறு கான்செப்ட் போய் அந்த கான்செப்ட் வந்து Vikram Prabhu சொல்லியிருப்பாப்புல, நீ இது மாதிரி பையன் இருப்பான் பார்த்து ஹெல்ப் பண்ண சொல்லியிருப்பாப்புல. சரி இவங்களாம் கூட்டிகிட்டு அவன் கேட்பா Vikram Prabhu கேட்டால் இல்லை இல்லைன்னு அவங்க வேறு மாதிரி சொல்லி கூப்பிட்டு வராங்க. அந்த போலீஸ் தன்மை அந்த போலீஸ் திமிரெல்லாம் கொஞ்சம் காமிப்பாங்க. அப்புறம் வந்து விசாரணைக்கு உள்ள கோர்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த பழைய நீதிபதியில் வேற ஒரு புது நீதிபதி வந்துருப்பாப்புல. அப்பவும் இது மாதிரி இன்றைக்கி எனக்கு வாய்தா அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்போ சொன்னப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சார் நீ போன ட்ரிப் வந்து நான் சொன்னேன் பெற்ற இவனுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டுவான். அப்போ கொட்டையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவர் அந்த எப்படி சொல்கிறது இல்லை, அது நீதிபதி எப்படின்னா அந்த கெத் அதாவது உண்மையை காமிச்சிருக்காங்க அந்த படத்துக்கு. உண்மையிலேயே வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே கீழே என்ன நடக்கு அப்படிங்கிறது வந்து எல்லா துறையிலையும் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் இருக்குது, பெரிய ஆள் இருக்கா சின்ன இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு அந்த வந்து அந்த இதை வந்து உண்மையை அனித்தனம் உணர்த்துறாங்க. புரியுது, இது கண்டிப்பாக பார்க்கணும். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அந்த இந்த அந்த அந்த கோர்ட் சீன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீன் மட்டும் போதும். உண்மையிலேயே வந்து என்ன நடக்குது சொல்கிறாங்க மிகப்பெரிய அதாவது எப்படி சட்டம் அப்படி சட்டம் வந்து ஏழைகளுக்கான எழுதுற சட்டம் அப்படியே ஆ ஊங்கிறாங்க. இதில் போய் பாருங்கள், உண்மையிலேயே ஏழைகளுக்கு துரோகம் செய்கிற சட்டம் இந்த சட்டம். அப்போ வந்து அந்த விசாரணை முடிச்சு போட்டு ஒரு ஒரு இந்த ஒரு இதுக்கு முறையாக போவாப்புல, அவர் போயிடுவாப்புல. போய் வந்து போய் அவரும் போய் சொல்லுவாப்புல, சார் போன்ற போய் யார் சொன்னது அஞ்சு வருஷம்னா வந்து உனக்கு வந்து விசாரணைக்கு அஞ்சு வருஷம் இந்த கொலைக்கு தண்டனை இல்லை அப்படின்னு அந்த நீதிபதி வந்து அந்த ஒரு தோரணை அந்த நீதிபதிக்குள்ள பவருள்ள தோரணை வந்து பேசுவாப்புல. நம்ம அதை வேறு மாதிரி சொல்லக்கூடாது, பேசுவாப்புல. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து உணர்ச்சி அப்படியே பொங்கிரு. ஆஹா, ஏழைகளுக்கு சாதாரண மக்களுக்கு இதுதான் சட்டமா அப்படிங்கிற விஷயத்துல தெரியும்.
சட்டம்னா என்ன எல்லாமே தான். சட்டம் இல்லை எனத்தில் இருந்தால் நீங்கள் ஒரு சாதாரண ஒரு குடிமகன் போய் பேங்க் லோன் வாங்கலாம் வாங்க முடியாது, வேறு எதுக்கு போனாலும் முடியாது. ஒரு பெரிய ஆள் போய் ஒரு அரசியல்வாதியுடைய சப்போர்ட் போவா, எல்லாமே நீதித்துறையிலேருந்து எல்லா துறையிலையும் வந்து ஏழைகளுக்கு நடுத்தர மக்களுக்கு இல்லை. வசதி படைச்சவனுக்கும் பன்னெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிக்கும், ஏன் இன்னும் கூட சொல்லலாம், இந்த ரவுடிகளுக்கும் தான் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டான சட்டம். சாதாரண மக்களுக்கு சட்டம் இல்லைங்கிறத இந்த படத்தில் அந்த விசாரணைக்கு அந்த நீதிபதி ரெண்டாவது நீதிபதி சொல்கிற விஷயத்தை கேட்டாலே நம்மளுக்கு மனசு அப்படியே சே உண்மையாக அந்த இடத்துல நம்ம இருந்த மாதிரி நம்மளுக்கு ஆகி போயிடும். எப்படி சொல்கிறது, அந்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பொங்கிடுது. ஒரு நீதித்துறைக்கோ போலீஸ்க்கோ நம்ம போனோம் அப்படின்னா சாதாரண மக்கள் போனாங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா என்னால் ஜீரணிக்க முடியல. நம்ம அந்த இடத்துல இருந்தால் நம்ம அது போனோம் அப்படின்னா போலீஸ் நம்மளுக்கு என்ன தொந்தரவு, அந்த போலீஸ்னால மூலியமாக வந்து நம்ம நீதிபதிக்கு போனால் அங்கே வந்து நீதி நீதித்துறையில் நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனை, அதே ஜெயிலில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வந்தீங்கன்னா சார் சாதாரண மக்களுக்கு கீழே குடிமக்களுக்கு தான் அதை ஏழை, அதாவது நடுத்தர மக்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் அதை அழுத்த அழுத்த திரும்ப வரேன்னு சொல்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம இதுக்காக நான் சொல்லலை, Vikram Prabhu நடிப்பு சூப்பர். அந்த ஹீரோ செகண்ட் ஹீரோ நடித்தவங்க பார்த்தீங்கன்னா அப்பா உண்மையிலே Vikram Prabhu வே ஷார்ட் போட்டாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய நடிப்பு படமே சிறைங்கிற படம் வந்து உண்மையிலே நல்லா சூப்பரான படம். கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் போய் பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான படம். எனக்கு மனசு ரொம்ப அது இருந்துச்சு. அந்தளவுக்கு படம் நல்ல படம். நன்றி, வணக்கம்.